மாநிலத்தைச் சேர்ந்த வயநாடு சொல்லக்கூடிய பகுதியிலே மழை அதிகமான மழை ஏற்பட்டு மணல் சரிவு ஏற்பட்டு இன்னைக்கு எத்தனையோ உயிர் பலி சேதாரமாக இருக்கிறது. எத்தனையோ குழந்தைகள் காணும், எத்தனை பெரியவர்கள் காணும். எந்த மனிதன் வந்து இந்த சூழ்நிலை வரவே கூடாது, இப்படி நிலைமை ஏற்படக்கூடாது. பழைய நிலைமை மாற வேண்டும். பழையபடி இந்த வயநாடு பகுதி மிக சிறப்பான வளமேற நாடாக மாற வேண்டும் என்று நம்முடைய இந்த ஆலயத்தின் சார்பாகவும் நம்முடைய பொன்னியம்மன் திருக்கூத்து மன்ற சார்பாகவும் இந்த சென்னை பகுதி நம்முடைய தமிழ்நாட்டுடைய சார்பாகவும் எல்லாரும் அந்த நாகத்தம்மனை வேண்டிக் கொண்டு அந்த பகுதியை மிக வளம் பெற்று நீரோடு நிலவோடு மக்கள்லாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
இந்த பகுதி சார்பாகவும்
மீண்டும் வயநாடுனா கேரளானா ஒரு சிறப்புமிக்க ஒரு நாடு, சுற்றுலா பகுதி செல்லக்கூடிய ஒரு பகுதி, இயற்கை குளிர்ந்த இடம் பகுதி. அந்த பகுதி மீண்டும் பழைய நிலை மாற வேண்டும் என்று என் தாய் மனதார மனசை வச்சு அந்த பகுதியை நிலைநாட்டும்படி இந்த நேரத்தில் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன்.